தயவு செஞ்சு கொஞ்சம் மேலே வந்து ஏசி போட்டு விடுங்க. பல டைம் சொல்லியாச்சு, டோட்டலாக ஏசி கட்டாகி போச்சு. அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடை வந்து ரொம்ப அருமையான மேடை. ஒட்டுமொத்த சினிமாவும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த மேடையை அண்ணன் சீமானண்ணன் பேசினா இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து ரொம்ப தத்தளித்து கொண்டிருக்கிறது. பல படங்கள், ரொம்ப அழகான படங்கள்லாம் எப்படி வெளியீடு தெரியாம தவிச்சு கொண்டிருக்கிறது. இந்த படத்தை இ ஃபைவ் என்டர்டைன்மெண்ட் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் போல ஒவ்வொரு டைமும் சொல்லுவார், எதனா நல்ல படத்தை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு அந்த படத்தை வெளியிடுன்னு சொல்லுவார். அண்ணன் ஜெயகிருஷ்ணன் அவர்கள் ஒவ்வொரு சினிமாவை எப்படி நேசிக்கிறார் என்பதை நேரடியாக பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அதனுடைய அருமைகள் புரியுது. நிறைய படங்கள் இந்த பேரன்பு பே பெரும் கோபம் அவ்வளோ இருக்கு இந்த கதையில். அந்த ஒரு லைன்லேயே அவ்வளோ இருக்கு இந்த படத்தில். அதில் நடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு கலைஞர்களும் அருமையாக நடிச்சிருக்காங்க. ஒரு யதார்த்தமான படம். ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு இயக்குனர், அருமையான ஒரு இயக்குனர் கிடைச்சா அந்த படம் ஒரு பொக்கிஷம். அப்படிதான் இயக்குனர் சிவபிரகாசம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த படத்துக்காக அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். இந்த மேடையில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு சரியான மேடை. எங்க அண்ணனுக்கு வந்து தமிழுக்காக ஒவ்வொரு நாளும் தமிழ் மண்ணுக்காக பேசி கொண்டிருக்கக்கூடிய எங்க அண்ணனுக்கு ஒரு ஒரே ஒரு கோரிக்கை தான். எனக்கு பல நாள் கனவு. நிறைய இடத்துல கத்துறோம், நிறைய இடத்துல போராடுறோம். தமிழ் சினிமாவுக்கு எல்லாம் எவ்வளோ சங்கங்கள் இருக்கு, எல்லா சங்கத்திலும் நானும் இருந்துட்டு வந்துட்டேன். ஆனால் போராடக்கூடிய கலைஞர்களா ஒன்று சேராம ஒரு படம் ரிலீஸ்ல பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தில் வெறும் படம் ரிலீஸுக்கு Qube நிறுவனம் வெறும் ஐயாயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் படங்களை வெளியெடுக்கக்கூடிய இந்த மண்ணில் பன்னெண்டாயிரம் ரூபாயை ஒரு வாரத்திற்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது டூ கே, இதே ஃபோர் கே போன இருபத்தி எட்டாயிரம். இதை எவ்வளவு சரி செய்யலாம்னு எவ்வளவோ போராடச்சு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக. அண்ணனுடைய காதுகளுக்கு இந்த செவியின் வழியாக இதில் அண்ணன் முன்னெடுத்து அவருடைய குரல் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். தமிழ் சினிமாவுக்கு பேரன்பு பெரும் கோபம் எவ்வளவு ஒரு பெரிய வலிமையான படமாக இது இருக்கிறதோ, இந்த படத்தின் வாயிலாக ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் படம் தயாரித்து வெளியெடுக்கக்கூடிய ஒவ்வொரு தயாரிப்பாளர்களுக்கும் அண்ணனுடைய பேச்சு ஒரு அரணாக இருக்க வேண்டும் என்று தாய்மையோடு கோரிக்கையாக வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.